இப்போ வந்து சார் பார்க்கும்போதே மதுரையை வந்து கண் முன்னாடி, மதுரைனா சாதாரண நிறுவனங்கள் இல்ல, பிரம்மாண்டமான நிறுவனங்களை வந்து கண் முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்டு மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படுது உங்களுடைய நிறுவனத்தை பார்த்தா. அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமா பெருசா இருக்குது. இந்த நிறுவனத்தினுடைய ஸ்கொயர் ஃபீட் சைஸ் நீள அகலம்லாம் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீங்க மதுரையோட கம்பேர் பண்ணும்போது நாங்க மதுரையோட காம்படிஷனாக தான் இந்த நிறுவனத்தை நாங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். எங்களுடைய நிறுவனத்துடைய சைஸ் வந்து இப்போ கிரானைட் டிஸ்பிளே மட்டுமே வந்து சுமார் ஒரு 25,000 ஸ்கொயர் ஃபீட்ல இருக்குது. அது போக டைல்ஸோட டிஸ்பிளேயுமே வந்து ஒரு 25,000 ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கு. அது போக பார்க்கிங் ஏரியா மட்டுமே ஒரு 30,000 ஸ்கொயர் ஃபீட்ல பார்க்கிங் ஏரியா மட்டும் இருக்குது.
அதே மாதிரி சார் நம்முடைய JJ granite tiles நிறுவனத்துல வந்து எத்தனை வகையான டைல்ஸ் இருக்கு சார், அதை கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம நிறுவனத்துல வந்து இப்போ 1x1ல இருந்து 8x4 வரைக்கும் சைஸ்ல வந்து டைல்ஸ் இருக்கு நம்மள்ட்ட. அதுல 4x2ல மட்டுமே நம்ம வந்து 100க்கும் அதிகமான டிசைன்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து இப்ப கரண்ட்ல உள்ள பில்டிங் டிசைன். இப்ப நிறைய நிறுவனங்கள்ல அது வந்து ரீச்சா கூட இருக்காது. அந்த அளவுக்கு நாங்க ஒரு 100க்கு அதிகமான டிசைன் 4x2ல மட்டுமே வச்சிருக்கிறோம். நீங்க வந்து விஷுவலா பார்க்கும்போது உங்களுக்கு அது புரியும்.